சேனலில் தொடர்ந்து நம்ம பல பதிவுகளை பார்த்துட்டு வரோம். மாதத்தினுடைய சிறப்பு பதிவுகளாக அது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான ஒரு விரத நாளாக மகாளய அமாவாசை பற்றி எவ்வாறு கொண்டாடணும், எந்த நேரத்தில் நாம் தர்ப்பணம் பண்ணணும், அன்றைக்கு செய்ய வேண்டிய தான தர்மங்கள் என்ன, அன்றைய நாளில் வழிபாட்டு முறைகள் என்ன தெளிவாக தெரிந்து கொள்வோம். வாங்க, ஒரு ஆண்டு முழுவதும் நமக்கு மாதந்தோறும் அமாவாசை அப்படிங்கிறது ஒரு நாள் வருது. இந்த அமாவாசை அப்படிங்கிற நாள் முன்னோர்களை வழிபடக்கூடிய ஒரு உன்னதமான நாள், முன்னோர் வழிபாட்டுக்கு சிறப்பான நாள். இப்படி நிறைய விஷயங்களை நாம் தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அதில் மறந்து போனது திதி தெரியாதது, எங்களால் மற்ற அமாவாசைகளில் வழிபட முடியவில்லை இப்படிங்கிற எந்த காரணமாக இருந்தாலுமே ஒரு ஆண்டு முழுவதும் வழிபடாமல் இருந்ததை நிவர்த்தி செய்து கொள்வதற்காக ஒரு வடிகாலாக அமையக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மகாலட்சம் அமாவாசை. ஏன் இந்த மகாலய காலம் அப்படிங்கிறது தான் ஏற்கனவே நிறைய பதிவுகள் கொடுத்திருக்கோம். இந்த ஆண்டு மகாலய நாட்களை பற்றி எந்தெந்த நாட்களில் எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு பதிவும் கொடுத்திருந்தோம். அநேகமாக பார்த்திருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். பார்க்கலைன்னா கண்டிப்பாக திரும்ப போய் பாருங்கள். மகாலய காலம்னா என்ன, அது எந்தெந்த நாளில் என்ன வழிபாடுகள் கொடுக்கணும். சரி, இந்த 14 நாளும் எங்களால் எதுவுமே செய்ய முடியலையா, 15வது நாள் எங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அமாவாசை கண்டிப்பாக தவற விடாதீங்க. ஏன் இந்த முன்னோர்களுக்கு செய்யணும்? இன்னுமே இது நிறைய பேருக்கு ஒரு கேள்வியாகவே இருக்குது. முன்னோர்களுக்கு ஏன் செய்யணும் அப்படின்னா ஒரு நன்றி கடனுக்காக கண்டிப்பாக ஒரு வழிபாடு அப்படிங்கிறது செய்யணும். நாம் இந்த உலகத்திற்கு வருவதற்கு காரணமாக இருந்தவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய பெரியவர்கள், முன்னோர்கள். அந்த முன்னோர்கள் இல்லைன்னா நம்ம கிடையாது. ஒருத்தர் நமக்கு ஏதாவது ஒரு உதவி செய்கிறாங்க அப்படின்னா, ஒரு வேலை வாங்கி கொடுக்குறாங்க அப்படின்னா அவரை பார்க்கும் போதெல்லாம் நம்ம நன்றி சொல்வோம். இல்லை அன்றாடம் நாம் சம்பாதிக்கிறதுக்கு காரணமாக இருந்தவங்க அவர்தான் அப்படின்னு வாழ்நாள் முழுக்க அவருக்கு நன்றி சொல்லணும் இல்லையா? இந்த சொன்ன உடனே யாருமா இந்த காலத்தில் நன்றி எல்லாம் சொல்கிறாங்க? வேலையாகிற வரைக்கும் அப்படி இப்படின்னு பேசுவாங்க, ஆனதுக்கப்புறம் போயா அப்படின்னு போயிருவாங்க இல்லையா? அப்படிதான் உலகம் மாறி போச்சு, என்ன பண்ணுறது? அதனால் தான் வள்ளுவ பெருந்தகை நன்றி அறிதல் அப்படின்னு ஒரு அதிகாரமே வச்சார். என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு அப்படின்னு எழுதினார்.
நன்றி மறந்தவன் வாழ்க்கையில் உய்வே பெற முடியாது அப்படின்னு வள்ளுவரே சொல்லியிருக்காருங்க. நன்றி வேணுங்கிற நம்மளை பெத்தவங்க, அவங்கள பெத்தவங்க அப்படின்னு வர்றதுக்கு காரணமாக இருந்தவங்க, இவங்களுக்கு ஒரு மாசத்துல ஒரு நாளாவது நாம் நன்றி கடன் செலுத்தணும் அப்படின்னு சொல்கிறோம். இதுவே கஷ்டமாக இருந்தால் என்ன பண்ணுறது? அதனால தான் வருஷத்துக்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக இந்த மகாலய காலத்தில் ஒரு நாளை தேர்வு செஞ்சு அந்த நாளில் நாம் முன்னோர்கள் வழிபாடு பண்ணணும். இந்த 14 நாளும் எதுக்கு சொன்னாங்க அப்படின்னா நிறைய பேருக்கு இன்னமும் ஒரு குழப்பமாக இருக்கும். இப்போ யாராவது ஒருவர் அந்த குடும்பத்தில் இருக்கிற ஒருவர் இறந்திருக்காங்கன்னா இந்த 15 திதிக்குள்ள ஏதாவது ஒரு திதியில தான் அவங்க காலமாக இருப்பாங்க. அந்த திதி தெரியல அப்படின்னா இந்த 15 நாட்களும் எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் பண்ணால் எப்படியோ 15 திதியில் ஏதாவது ஒரு திதியில தான் அவங்க காலமாக இருப்பாங்க. அந்த நாளில் நாம் அவங்களுக்கு எள்ளும் தண்ணியும் இறைத்ததற்கு சமமாகும். அப்படிங்கிறதுனால தான் மகாலய பட்ச காலம் துவங்கி அமாவாசை வரைக்கும் 15 நாட்களும் தினமும் எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொன்னது. 14 நாட்கள் செய்யலாம். அமாவாசை அன்னைக்காவது செஞ்சுக்கலாமா அப்படிங்கிறவங்களும் தான் இந்த நாள் வரப்பிரசாதமான நாள். அதுலேயும் நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்குது. இது என்ன கேள்வி தான்? கோவிலில் தான் செய்யணுமா, கடற்கரையில் போய் செய்யணுமா, வீட்டிலையே செய்யலாமா, இந்த வீட்டில் ஒரு நம்ம செய்யறது அப்படின்னு உங்களுக்கு எது சௌகரியமோ அது எப்போதுமே உங்கள் சௌகரியத்தில் செஞ்சலாம். முதல் விஷயம் என்னன்னா உங்களுக்கு முடியுதோ அதை செய்யுங்க. இப்போ கூட இந்த மகாலட்சுமி காலம் சிலர் கேட்பாங்க, அம்மா 14 நாளும் எங்களால் தினமும் செய்ய முடியாது, அதனால் நாங்கள் முகம் கைகால் கழுவிட்டு நாங்கள் தண்ணீரும் இறைச்சிக்கலாமா, வயசாயிடுச்சு எங்களுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் எப்போதுமே நம்ம சொல்கிறது என்ன அப்படின்னா உங்களுடைய சௌகரியம் என்னன்னு பார்த்துக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் குளிக்கிறீங்களா இல்லை முகம் கை கால் கழுவிட்டு அப்படிங்கிறத தீர்மானம் பண்ணிக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக பெரியவங்களுக்கு நாம் செய்யணும். அமாவாசை அன்று உங்களால் வீட்டுக்கு ஒரு அந்தணர் அழைச்சிட்டு வந்து சின்னதாக ஒரு வேள்வி பண்ணி பிண்டம் பிடிச்சு வச்சு தர்ப்பணம் கொடுக்க முடியும். அந்த அளவுக்கு சக்தி இருக்குது அப்படின்னா பண்ணுங்க. எல்லோரும் அது வாய்ப்பு இருக்க முடியாது அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. எளிமையான முறையை நான் முதல்லையே சொல்லிட்டேன். எள்ளு, கருப்பு எள்ளு பயன்படுத்தியிருக்கணும். தண்ணீர் கிடைச்ச, அதாவது தண்ணீர் வச்சுக்கோங்க. இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த 14 நாட்கள் இருந்தாலும் இல்லை செய்யலைனாலும் அமாவாசை அன்னைக்கு காலையில் உங்களுடைய முன்னோர்களை நினைச்சி நான் என்னுடைய குடும்பம் என்னுடைய சந்ததியினர் இன்னைக்கு நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம்னா அதற்கு காரணம் நீங்கள் தான். உங்களுக்கு நான் ஏதாவது தவறு இழைத்திருந்தால், ஏதாவது அமாவாசையில் இல்லை கும்பிட மறந்திருந்தால், கும்பிடும்போது ஏதாவது சலிச்சுக்கிட்டே கும்பிட்டு இருந்தோம்னா மனசில் வச்சுக்காம என்னுடைய பிள்ளைகளும் என்னுடைய வம்சமும் தழைப்பதற்கு முன்னோர்களாகிய நீங்கள் அரணாக இருந்து எங்களை பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த எல்லையும் தண்ணீரையும் இறைச்சிட்டு இறங்கி போங்க. அது உங்களுக்கு முளைக்காத இடமா இருக்கணும். இல்லைன்னா போய் கால்படாத இடத்துல ஊற்றிடலாம். இறைத்து எளிமையாக வழிபாடு செய்யலை. இது காலையில் செய்ய வேண்டிய முதல் வழிபாடு. இந்த வழிபாட்டுக்கான நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலை சூரிய உதயத்திற்கு பிறகு ஆரம்பிக்கணும். மதியம் 12 மணி வரைக்கும் நாம் செஞ்சுக்கலாம். ஏன்னா அமாவாசை அப்படிங்கிற நாள் முழுவதுமே நமக்கு அமைஞ்சிருக்கு. நேரம் என்ன, தேதி என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு அடுத்து செய்ய வேண்டிய வழிபாட்டை பார்க்கலாங்க. மகாளய அமாவாசை பார்த்தீங்கன்னா 2/10/2024 புதன்கிழமை அன்னைக்கு நமக்கு இந்த ஆண்டு அமாவாசை வருது. முழுவதும் நமக்கு அமாவாசை அமைஞ்சிருக்கு. காலை 6 மணியிலிருந்து 12 மணி வரைக்கும் நாம் தர்ப்பணம் செஞ்சுக்கலாம். இலை போடுறதுக்கான நேரம் என்ன அப்படின்னா காலை 11 மணியிலிருந்து 11:45 நிமிஷம் வரைக்கும் இலை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இலை போடணும்னா 1:30 மணியிலிருந்து 2 மணிக்குள்ளே இலை போட்டு நாம் படைச்சிக்கலாம். மாலையில் தீபம் ஏற்றுவதற்கான நேரம் 6 மணிக்கு மேலே தீபம் ஏற்றி வழிபாடு செய்து கொள்ளலாம். இப்போ நான் சொன்ன இந்த நேரம் அவங்கவங்க நாட்டு நேரத்தை நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. பொதுவாக முன்னோர்களை வழிபாடு பண்ணணும் அப்படின்னா சூரிய உதயத்திற்கு பிறகுதான் அதை நாம் செய்யணும். நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. நாம் தர்ப்பணம் கொடுக்கும்போது ஆதித்த பகவான் இருக்கணும். அதை பார்த்துட்டு தான் நாம் அந்த தர்ப்பணம் கொடுக்கணும். நீங்கள் வேள்வி நடத்தினாலும் சரி, தர்ப்பணம் எல்லாம் முடிஞ்சு ஆதித்தனை பார்த்து கும்பிட்டு நம்முடைய முன்னோர்களுக்கு பிரார்த்தனை வச்சுக்கோங்க. அந்தணர்கள் நமக்கு சொல்லுவாங்க. அதனால் கண்டிப்பாக காலையில் 6 மணிக்கு மேலே நாம் இதை செய்யணும். காலையில் எழுந்ததும் குளிச்சுட்டு முதல் இதை செய்யுங்க. செஞ்சதும் அப்புறம் வழக்கமாக நீங்கள் கும்பிடக்கூடிய இறை வழிபாட்டை மேற்கொள்ளலாம். மேற்கொண்டு கோவிலுக்கு போக முடியுதுன்னா கோயிலுக்கு போய் கொடுங்க. இல்லை ஏதாவது ஒரு பெரிய தலங்களில் போய் ராமேஸ்வரம், திருச்செந்தூர் இந்த மாதிரி கடல் இருக்கக்கூடிய தலங்களுக்கு போய் எப்போதும் வழிபாடு செய்கிறது வழக்கம். அப்படின்னா உங்களுக்கு வழக்கம் என்னவோ அதை செய்யுங்க. எளிமையாக செய்யக்கூடிய முறையும் நான் சொல்லிட்டேன். அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி காலையில் இதை முதல்ல செஞ்சுருங்க. அடுத்ததாக நான் எப்போதும் சொல்கிற மாதிரி அன்னதானம் பண்ணுங்க. காலையில் இதை செஞ்சதுக்கு அப்புறமா ஒரு 10 மணிலேருந்து 11 மணிக்குள்ளே யாராவது ஒரு 2 பேருக்காவது கண்டிப்பாக சாப்பாடு வாங்கி கொடுங்க. இந்த அமாவாசை அன்னைக்கு நம்முடைய முன்னோர்கள் ரூபத்தில் வேணாலும் நம்மளை வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்களாமா. அதனால தான் ஒரு 2 பேருக்காவது உங்களால் என்ன முடியுதோ எளிமையான சாப்பாடு அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். சில பேர் வந்து துணிமணி வாங்கி கொடுப்பாங்க. தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். அது உங்களுடைய வசதியை பொறுத்து. ஒரு 50-100 ரூபாய்க்குள்ளே வாங்கி கொடுக்குற மாதிரி தான் வாங்கி கொடுக்க உங்களுடைய விருப்பம். பொங்கல் வாங்கி கொடுக்கலாம், பூரி வாங்கி கொடுக்கலாம். என்ன உங்களுக்கு கிடைக்குதோ அதை வாங்கி நீங்கள் ஒரு 2 பேருக்கு சாப்பாடு கொடுங்க. நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறோமே, எங்களுக்கு இதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிறவங்களுக்கு தான் எப்போதும் நான் சொல்கிற மாதிரி ஒரு காக்கைக்கோ புறாவுக்கோ ஏதோ ஒரு உயிரினத்துக்கு சாப்பாடு கொடுங்க. அன்னதானம் அப்படிங்கிறது அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பாக எள்ளும் தண்ணீரும் இறைத்த பிறகு நம்முடைய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம். இரண்டாவது, அடுத்த மூணாவது இலை போடுவது. இப்போ பெண்களை பற்றி நான் கண்டிப்பாக, பெண்கள் நிறைய பேருக்கு ரொம்ப ஆதங்கம் இருக்குது. எங்கள் அப்பா அம்மாவுக்கு செய்யவே முடியலை, நாங்கள் எள்ளும் தண்ணீரும் இறைக்க வேண்டாமா அப்படின்னு எப்பவும் புலம்புற பிள்ளைங்க ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. பெண் பிள்ளைகள் பெற்றோருக்கு வேண்டிய அமாவாசை வழிபாடு அப்படின்னு இலை போட்டு வழிபாடு பண்ணுறது, அதுக்கப்புறம் அன்னதானம் பண்ணுறது, அவங்களுக்கு பதிலாக வேறு யாருக்காவது நம்ம ஏதாவது பொருட்கள் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கனாலே உங்களுடைய பெற்றோர்கள் கண்டிப்பாக உங்களை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இதில் நிறைய மருமகள் கேட்குறது, மாமனாருக்கு எங்கள் வீட்டுக்காரர் செய்யவே மாட்டேங்கிறாரு, அவருக்கு இதில் எல்லாம் நம்பிக்கை இல்லைங்க, அப்போ நான் கொடுக்கலாமா, என் பையனை கொடுக்க சொல்லலாமா அப்படின்னு கேட்குறாங்க. மாமனார் மேலே உங்களுக்கு இருக்கிற பாசம் எனக்கு புரியுது. ஆனால் கணவர் உயிரோடு இருக்கும் வரைக்கும் மனைவி கையில் எள்ளும் தண்ணீரும் வைத்து இறைத்து வழிபாடு செய்யக்கூடாது அப்படிங்கிற நியதியை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால் இந்த வழிபாட்டை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இப்போ இலை போடுறதுக்கு ஒரு நேரம் சொன்னேன் இல்லையா, அந்த நேரத்தில் நீங்கள் வீட்டில் அவங்களுடைய படம் இருக்குன்னா அதை வச்சு இலை போடுங்க. அவங்களுக்கு என்ன எல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் செஞ்சு வைங்க. ஒரு 2 பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. இல்லை வயசான முதியவங்களை இடத்துல கொண்டு போய் அவங்களுக்கு அன்னதானம் கொடுக்க முடியும்னா கொடுங்க. இந்த மாதிரி ஏதாவது வகையில் நீங்கள் அவங்களுக்கு இந்த அமாவாசை வழிபாடு அப்படிங்கிறத செய்து கொள்ளலாம். இதை பெண்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. மாதவிடாய் காலமாக இருக்குமா, நாங்கள் இதை செய்யலாமா அப்படின்னா பூஜை அறையில் பண்ண போகிறது இல்லை, வெளியில் பூஜை அவங்க படம் வச்சு நம்ம செய்து கொள்ளலாம். இந்த மாதிரி எளிமையான முறையில் நாம் கும்பிடுறோமே, இது பலன் தருமா அப்படின்னு கண்டிப்பாக யோசிக்கவே யோசிக்காதீங்க. நிச்சயமாக இது நல்ல பலன்களை உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் பெற்று தருங்க. அதனால் இந்த மாதிரி மதியானம் இலை போட்டு வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா, காலையிலேருந்து உபவாசமாக இருக்கிறவங்க இலை போட்ட பிறகு காலையில் இருந்து உபவாசமாக இருக்கிறவங்க இலை போட்ட பிறகு விரதத்தை பூர்த்தி செய்து கொள்ளலாங்க. இந்த மாதிரி உங்களுடைய வழிபாட்டு முறைகளை நீங்கள் சரியான முறையில் நீங்கள் பின்பற்றும் போது அதுக்குரிய பலன்கள் அப்படிங்கிறது முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்தவித மாற்றமுமே கிடையாதுங்க. சில பேர் மாலையில் தான் சாப்பிடுவாங்க. உங்கள் வழக்கம் என்னங்கிறத பார்த்துக்கோங்க. மாலையில் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான வழிபாடு, வீட்டில் ஒரு நல்லெண்ணெய் ஊற்றி சின்னதாக ஒரு தீபம் ஏற்றி வைங்க. இதில் நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்குது, எப்போதும் ஏற்றுற தீபம் ஏற்றணுமா, தனியாக வைக்கணுமா அப்படின்னு. நான் பலமுறை சொல்லியிருக்கேங்க, தனியாகவே ஒரு சின்ன அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. ஒரு விளக்கு, அந்த மண் விளக்கு சாதாரணமாக பஞ்சு திரி போட்டு சுத்தமான நல்லெண்ணெய், விட்டு நீங்கள் முன்னோர்களை நினச்சி இந்த தீபத்தை ஏற்றி வச்சிங்க அப்படின்னா அதுவே அவங்களுக்கு மோட்ச உலகத்திற்கு வழிகாட்டுதலாக அமையும். இந்த விளக்கை பூஜை ரூமில் தான் வைக்கணுமா, வெளியில் வைக்கணுமா அப்படின்னு கேட்டால் நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்குது. உங்களுடைய முன்னோர்களை நினச்சி நீங்கள் இதை பூஜை ரூம்லையே ஏற்றவரவங்க ஏற்றலாம், இல்லைன்னா வந்து அவங்க படம் வச்சுருக்கிற இடத்துக்கு முன்னாடி நீங்கள் வச்சு ஏற்றலாம். எந்த தவறும் கிடையாது. எது சௌகரியமோ அந்த இடத்துல இந்த தீபத்தை ஏற்றிக்கலாம். வாய்ப்பு இருக்கிறவங்க மாலையில் கோவிலில் போய் கோவில்லையும் ஒரு நல்லெண்ணெய் தீபம் போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா அதுவும் ரொம்ப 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 விசேஷமானது. இப்போ அமாவாசை அன்னைக்கு வேண்டிய விஷயமாக நான் உங்களுக்கு ஒரு 4 விஷயம் சொல்லியிருக்கேன். முதல்ல எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபாடு செய்யணும், முதல் விஷயம். இரண்டாவது அன்னதானம் பண்ணணும். மூணாவது மதியம் இலை போட்டு வழிபாடு பண்ணணும். நாலாவது மாலையில் தீபம் ஏற்றணும். இது எளிமைதானே. இதை விட நம்மளை பெற்றவங்களுக்கு, நம்முடைய முன்னோர்களுக்கு எளிமையாக வேற என்ன நம்மளால் செய்ய முடியும்? அதனால் உங்களுடைய இதில் எதெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அது எல்லாத்தையும் கண்டிப்பாக செய்யுங்க. எள்ளும் தண்ணீரும் இறைக்கிறதுல எந்த நேரமும் நமக்கு வீணாக போகிறதில்ல. பெற்றவங்களுக்காக இதை கூட நம்ம செய்யலை அப்படின்னா மற்றவங்களுக்காக நாம் என்ன செஞ்சிட போகிறோம்? அதனால் நம்முடைய குடும்பம் நல்லா இருக்கணும். நிறைய தோஷங்கள் மாட்டி அவஸ்தைப்படுறோம். கல்யாணம் ஆகலை, குழந்தை பேர் கிடைக்கல, ஏதோ சாபம் சாபம்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாம் நிறைய புலம்புறவங்க இந்த வழிபாட்டை பக்தியாக செஞ்சு பாருங்க. வழிபாட்டை கடமையாக தயவு செஞ்சு செய்யவே செய்யாதீங்க. அதுக்கு நம்ம சும்மாவே இருக்கலாம். வழிபாடு செய்கின்ற போது உண்மையான அன்போடு, உண்மையான பக்தியோடு அந்த பெரியவங்க நமக்காக செலவழித்த அந்த நேரத்தை, நமக்காக அவங்க பட்ட பாட்டை, இதெல்லாம் கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்து மனசார அவங்களுக்கு நாம் இந்த ஒரு சின்ன விஷயத்தை செய்யும்போது அவங்க ரொம்பவே வந்து மனம் குளிருவாங்க, ரொம்பவே நம்ம மேலே சந்தோஷப்படுவாங்க. அவங்க சந்தோஷப்பட்டாங்கன்னா எப்பேற்பட்ட தோஷங்களாக இருந்தாலும் அது நம்மளை விட்டு நீங்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதனால் நம்முடைய பெரியோர்களை நினைத்து செய்யக்கூடிய இந்த மகாலய பட்ச அமாவாசையை அவங்கவுங்களுக்கு என்ன முடியுமோ அதை செய்து இறைவனையும் வழிபாடு செய்த முன்னோர்களையும் உடைய ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறது உங்களுடைய அனைவருக்கும் அன்பான வேண்டுகோள் இது. இந்த பதிவு உங்களுடைய நண்பர்கள் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த அமாவாசை நாட்களில் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இதை வந்து மற்றவங்களுக்கும் சொல்லுங்க. அதன் மூலிமா அவங்க செய்யும்போது அந்த புண்ணியமும் உங்களை வந்து சேருங்க. நிறைய பேர் இந்த அன்னதானம் கொடுக்கறது எங்களால் வீட்டில் செய்ய முடியாதுங்க அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லைங்களா? கடையில் கூட ஹோட்டலில் உங்களுடைய பணத்தை கொடுத்து நீங்கள் வாங்கி அவங்களுக்கு அன்னதானம் கொடுக்கலாம், தவறு எதுவும் கிடையாதுங்க. இது சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.